கீரை என்னன்னு தெரியுதுங்களா? இதுதாங்க நச்சுக்கொட்டை கீரை. இதுக்கு பேர் வந்து நஞ்சுக்கொண்டாங்கீரை, லட்சக்கீரை, சண்டிக்கீரைன்னு கூட சொல்லுவாங்க. இதை வந்து நீங்கள் நிறைய சிட்டியில் ஆஃபீஸ் முன்னாடி ஒரு குரோட்டன் செடியாக தான் வளர்ப்பாங்க. இதனுடைய பலன் வந்து அவங்களுக்கு யாருக்குமே தெரியாது. பட் கிராமத்தில் போய் கேட்டிங்கன்னா அவங்க வந்து ரெகுலராக இதை பார்த்தாங்கன்னா விடவே மாட்டாங்க. கிராமத்தில் இந்த கீரையை வச்சு நல்லா சமைப்பாங்க. கூட்டாகவும் செய்வாங்க, பொரியல், கீரையும் கடைஞ்சி சாப்பிடுவாங்க. இது சாப்பிட்றதுனால பார்த்திங்கன்னா நம்ம உடம்புல இருக்க கெட்ட நீரெல்லாம் வெளியேற்றக்கூடிய தன்மையுடையது. இதில் இருக்க மெயினாக நச்சுத்தன்மையை வந்து மெயினாக வெளியேற்றும், கெட்ட நீரையும் வெளியேற்றக்கூடிய தன்மையுடையது. இதை நான் வந்து இன்றைக்கி கீரை கூட்டு செஞ்சு காட்ட போகிறேன். எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க.
கீரையை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கினாச்சு. இந்த மாதிரி நரம்பை வந்து தனித்தனியாக எடுத்து கிழிச்சி கீரையை தனியாக வச்சு சிறு சிறு துண்டுகளாக கட் பண்ணி எடுத்துக்கணும். இந்த காம்பு நரம்பெல்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி சிறிது சிறிதாக கட் பண்ணி எடுத்துக்கணும். அடுத்து ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் கொஞ்சம் விட்டு கடுகு போட்டுக்கலாம். கொஞ்சமாக சீரகம், அதுக்கடுத்து கொஞ்சமாக குண்டு உளுந்து, இதெல்லாம் போட்டு நல்லா பொரிஞ்சு வரணும். எல்லாம் பொரிஞ்சு வருது நல்லா. இந்த ஸ்டேஜில் சின்ன வெங்காயத்தை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதுவும் நல்லா பொன்னிறமாக நல்லா வதக்கிக்கணும். இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் கட் பண்ணின தக்காளியும் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். அதுக்கடுத்து கொஞ்சம் மஞ்சத்தூள், தேவையான அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கணும். இது சாம்பார் மிளகாத்தூள் தாங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். தேவையான அளவு உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். தண்ணி கொஞ்சம் சேர்த்துடலாம் அதில். நான் இதில் எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் வேக வச்ச மல்லாட்டையும் இதில் சேர்த்துக்கிறேன். இதுலேயும் நல்லா ப்ரோட்டீன் சத்து உள்ளது. கீரையோட கூட இதையும் சேர்த்து சாப்பிட்டா ரொம்ப நல்லா டேஸ்டியாக இருக்கும். நமக்கு நிறைய சத்துக்களும் இதில் கிடைக்கிது. கொஞ்சம் பூண்டையும் தட்டி இதில் சேர்த்துடலாம், நல்லா வாசனையாக இருக்கும். அப்படியே இருக்கட்டும், ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். வேக வச்ச மல்லாட்டை போடுறது வந்து ஆப்ஷன் தாங்க. உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம். நல்லா கொதித்து வந்துடுது. இப்போ வேக வச்சு எடுத்த துவரம்பருப்பை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா ஒன்றா கலந்து விட்டு இதுவும் நல்லா கொஞ்சம் கொதி பிடிக்கணும். கொதித்து வரணும் எல்லாம் சேர்ந்து.
கொஞ்சம் பெருங்காயத்தூளும் இதில் சேர்த்துடலாம். இந்த கீரையை நம்ம சாப்பிட்றதுனால நம்ம உடம்புல இருக்கிற நச்சுக்கள் எல்லாமே வெளில வந்துடும். அதாவது கெட்ட நீர் எல்லாமே வெளியில் வந்துடும்னு சொல்லுவாங்க. உங்கள் ஊரில் இதே போல் உங்கள் வீட்டுண்டைய கிடச்சிதுன்னா கண்டிப்பாக இதை ஒரு முறையாவது மாதத்தில் ஒரு முறையாவது உபயோகப்படுத்துங்க. நல்லா கொதித்து வருது. இந்த ஸ்டேஜில் பொடியாக கட் பண்ணி வச்ச நச்சுக்கொட்டை கீரையை இதில் சேர்த்துடலாம். இதில் சேர்த்து ஒரு நிமிஷம் இருந்தாலே போதும், இந்த சூட்லேயே இந்த கீரை வெந்துடும். ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடுதுங்க. அவ்வளோதாங்க. இது பார்க்குறதுக்கே எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். இந்த பசுமை மாறாமல் அந்த மல்லாட்டையும் அந்த பருப்பும் கூட சேர்ந்து இந்த கீரையும் ரொம்ப அழகாக நல்லா வந்திருக்கு. ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்குங்க. நீங்களும் இதே போல் ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள். நம்ம வந்து எப்பயுமே வந்து நிறைய மாத்திரை மருந்தெல்லாம் சாப்பிட்டுட்ருக்கோம். அதெல்லாம் வந்து போகணுன்னாக்கா நம்ம உடம்புல இருக்க கெட்ட கழிவு நீரெல்லாம் சேர்ந்துடும். இந்த மாதிரி கீரை வகைகள்லாம் நம்ம செஞ்சு வச்சு நம்ம சாப்பிட்டு ஆரோக்கியமாக வாழ்வோங்க. அதுக்கடுத்து இதே கீரையை வச்சு புளி போட்டு எப்படி கடையெல்லாம் பார்க்கலாம் வாங்க. நான் அதுக்கு இதை வந்து பெருசு பெருசாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஒரு வாணலில் எண்ணெய் போட்டு தேவையான அளவு காஞ்ச மிளகாய் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இது நல்லாவே வறுப்படணுங்க. அதுக்கடுத்து அதே கடாயில் மிளகாய் எடுத்ததுக்கப்புறம் அரிஞ்சு வச்சுருந்த இலையை கீரையை இதில் சேர்த்து நல்லா வதக்கணும். ஒரு சின்ன சைஸ் உருண்டை அளவுக்கு புளி போடுறேன். போட்டு அதையும் நல்லா வதக்கி வச்சிடலாம். நல்லா வதங்கி வரும்போது தேவையான அளவு உப்பு இதில் சேர்த்துடலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். நல்லா வதங்கி வந்துடுது. இதை அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு கொஞ்சம் நேரம் ஆற வச்சிடலாம். ஆற வச்சுட்டு எல்லாத்தையும் ஒன்றா போட்டு அரைச்சி எடுக்கணும். வதக்கி ஆற வச்ச கீரையை அரைச்சி எடுத்துக்கினாச்சு. வாணலில் கொஞ்சம் எண்ணெய் போட்டுக்கணும். கொஞ்சம் கடுகு, சீரகம் இதில் சேர்த்துக்கணும். எப்பயுமே நம்ம சீரகம் சேர்க்கறதுனால உடலில் உள்ள உள்ளுறுப்புகளை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ளும். சீரகம் அகத்தை சீராக வைக்கிறதுக்கு பேர் தான் சீரகம்னு சொல்கிறாங்க. ஸோ சீரகம் இதெல்லாம் சேர்த்துருக்கேன். பொரிஞ்சு வருது. நல்லா தட்டி வச்ச பூண்டையும் இதில் சேர்த்துடலாம். இதை சேர்த்து நல்லா பொன்னிறமாக வதக்கி எடுக்கணும். இந்த பூண்டும் இதில் உடம்பு நமக்கு சேர்க்கறதுனால நமக்கு பிபி கொலஸ்ட்ரால்லாம் நல்லா கண்ட்ரோலாக வச்சுக்கும். நல்லா பொன்னிறமாக வதங்கி வருது. இந்த ஸ்டேஜில் அரைச்சி வச்ச கீரையை சேர்த்துக்கலாம். இந்த கீரைக்கு நான் நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணியிருக்கேன்.
நல்லா கொதிச்சு எண்ணெய் இதில் பிரிஞ்சு வருது பாருங்கள் மேலே. இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை நிறுத்திடலாம். ஒரு சுவையான நச்சுக்கொட்டை கீரை புளி போட்டு கடையிற கீரையும் ரெடி ஆகிடுது. சுவையான நச்சுக்கொட்டை புளி கடையிலும் ரெடி ஆகிடுது. நீங்களும் வீட்டில் இது போல் ட்ரை பண்ணுங்கள். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.